பேசிட்டோம் சார், இதய பற்றி, இதய நோய் எப்படி வருது அப்படிங்கிறதே பேசிட்டோம், அதை எப்படி நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறதையும் பேசிட்டோம். இப்போ வந்து இதை இதயத்துக்கு வந்து நம்ம இதய நோய் வராமல் இருக்க மூலிகை மருத்துவம் பற்றி நீங்கள் கொஞ்சம் மூலிகையாக நம்ம என்ன எடுத்துக்கலாம், எப்படி அதை சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் வந்து நம்ம இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் போக கல்லுப்பு இருக்கு இல்லையா, 3 கல்லுப்பு எல்லார் வீட்லேயும் இருக்கும் கல்லுப்பு.
ஆமாங்க,
அந்த கல்லுப்பை நான் நாக்குக்கு அடியில் வச்சிடணும். 3 கல்லுப்பு அந்த உயிரை காப்பாற்றும். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய காரியம் அங்கே வச்சிடணும்.
சரிங்க.
இப்போ ஆஸ்பிரின் அளவில் வைக்க சொல்கிறாங்க, ஆஸ்பிரின் அது கிடைக்கல, கிடைக்காது இல்லைன்னு வச்சிடணும். நம்ம 3 கல்லுப்பு எடுத்து வச்சிடணும்.
ஆ
அதை வச்சுட்டு மிளகு இருக்கு இல்லையா, மிளகு அந்த கருப்பு மிளகு இருக்குல்ல, அதையும் அந்த நாக்கு அடியில் வச்சிடணும். இது ரெண்டையும் அடியில் வச்சோன்னா அந்த எச்சில் ஊறும். அந்த எச்சில் ஊறையில் அந்த எச்சிலை முழுங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த 3 கல்லுப்பும் கரைஞ்சிச்சுன்னா திருப்பி 3 கல்லுப்பு வச்சிடணும். இது மாதிரி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக இந்த ஹார்ட் அட்டாக்லேருந்து வெளியில் வந்துடலாம். இது வந்து emergency நம்ம பண்ண வேண்டிய முதல் காரியம். அடுத்து வந்து திருப்பி வராமல் பார்த்துக்கணும். அப்போ அதுக்கு மூலிகை வைத்தியம்னு கேட்டீங்க, அதானே. நீங்கள் வந்து என்ன பண்ண சொன்னால் நம்மளுடைய இந்த பூ இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூ, கண்கண்ட மருந்து.
ஆமாங்க சார்.
இந்த செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி பூவை பறிச்சுட்டு வந்துட்டு நல்லா தண்ணியில் வச்சு அப்படியே பாயில் பண்ணணும். அந்த சாறு இறங்கும். அதில் சின்னமன், அந்த பட்டை இருக்குல்ல, பட்டை சின்னமன் சொல்லுவாங்க அது.
ஆமாம்,
அந்த பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டையும் தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிட்டு அந்த குடிச்சிட்டு வர குடிச்சிட்டு வர இது வந்து இந்த இதயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இதயத்தில் உள்ள நோய்கள் வரவே வராது, வரவே வராது, அறவே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த மேனி இருக்கு இல்லையா, அந்த மேனி வந்து அந்த செம்பருத்தி பூ இருக்குல்ல, அது மாதிரி கொஞ்சம் ஆகுது உண்மையில தான்.
ஆ
அப்போ இதயத்தையும் பாதுகாக்கும். இந்த ரத்த சுழற்சி வந்து அதிகரிக்கிறதுனால, அப்போ இந்த மேனி நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ரத்த சுழற்சி அதிகரிக்கணும். அப்போ தான் ஸ்கின் பளபளப்பு இருக்கும். அப்போ இந்த ரத்த சுழற்சி அதிகரிக்கிறதுனால ரத்தத்தை பியூரிஃபை பண்ணும், ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணும். எது? செம்பருத்தி பூ. அந்த செம்பருத்தி பூவை வந்து செம்பருத்தி டீ அதை டெய்லி போட்டு குடிச்சு, செம்பருத்தி என்ன சொன்னேன், இன்னொன்று சேர்க்க சொன்னேனே, பட்டை.
பட்டை.
பட்டைனா நம்ம எல்லா நாட்டு மருந்து கிடைக்கும். அந்த நல்ல பட்டையை வாங்கிட்டு வந்து ரெண்டையும் போட்டு குடிக்க குடிக்க இதயம் சார்ந்த நோய்கள் வரவே வராது. வந்தா கல்லுப்பு ஆஸ்பத்திரி போகணும். ஏன்னா அதை போய் ஃபர்தர் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, வராம தடுக்கிறது மிக முக்கியமானது. வந்துருச்சு அந்த சமயத்தில் அக்குபஞ்சர் முக்கியமா, மூலிகை வைத்தியம் முக்கியமா, அலோபதி முக்கியமா பண்ணக்கூடாது. உயிர் தான் முக்கியம், <laughs> உயிர் தான் முக்கியம்.
ஆமாம் சார், உயிர் தான் முக்கியம்.
அதனால அவங்க வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், 99% அடைப்பு வந்துருச்சு. அப்போ வந்து நம்ம வந்து அக்குபஞ்சர் தான் முக்கியம், அதான் முக்கியம், இதான் முக்கியம்னு சொல்லக்கூடாது. அப்போ வந்து உயிர் தான் முக்கியம். அப்போ அவங்க ஃபர்தர் மேனேஜ்மெண்ட் கூட்டு போகணும். இது மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னாக்க டெஃபினட்டா ஒரு உயிர் இதயத்தினால, இதய பிரச்சனையினால, இது ஹார்ட் அட்டாக்னால, கார்டியாக் அரெஸ்ட்னால வர்ற ஒரு உயிரிழப்பை நம்மளால டெஃபினட்டாக காப்பாற்ற முடியும். இதை வந்து எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இது மாதிரி பண்ணிக்கிறீங்க. இந்த அவசரத்தை என்ன செய்யணும் புரியாது அவங்களுக்கு. அந்த சமயத்தில் 3 கல்லு போய்க்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேவா?
சரி.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.